வணக்கம். காலை நேர பிரதான செய்திகள். செய்திகளினூடாக நர்மதா சிறில். முதலில் தலைப்பு செய்திகள். மண் சரிவு அபாய எச்சரிக்கை நீடிப்பு. தேர்தல் பிரசார செலவுகளை கண்காணிக்க புதிய இணையதளம். டெங்கு நோய் தொடர்பில் பொதுமக்கள் அவதானம். தீவிரமடையும் குரங்கு காய்ச்சல் எச்சரிக்கை நிலை உயர்த்தப்பட்டுள்ளது. வெள்ள அபாய எச்சரிக்கை. இனி விரிவான செய்திகள். இந்த வருடத்தின் இதுவரையான காலப்பகுதியில் 34,906 டெங்கு நோயாளர்கள் பதிவாகியுள்ளனர். இதில் அதிகளவான டெங்கு நோயாளர்கள் மேல் மாகாணத்தில் பதிவாகியுள்ளதுடன் குறித்த மாவட்டத்தில் 14,248 பேர் அடையாளம் காணப்பட்டுள்ளனர். அவர்களில் கொழும்பு மாவட்டத்தில் மாத்திரம் 8,452 டெங்கு நோயாளர்கள் பதிவாகி உள்ளனர். அதே நேரம் இந்த வருடத்தின் இதுவரையான காலப்பகுதியில் டெங்கு நோயினால் 16 பேர் உயிரிழந்ததாக சுகாதார அமைச்சு தெரிவித்துள்ளது. ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடும் வேட்பாளர்களின் பிரசார செலவுகளை கண்காணிக்கும் வகையில் இணையதளம் ஒன்று உருவாக்கப்பட்டுள்ளது. இந்த இணையத்திற்கு ஓட் மணி மீட்டர் என பெயரிடப்பட்டுள்ளது. இந்த இணையத்தின் வெளியீட்டு விழா கொழும்பு பண்டாரநாயக்க ஞாபகார்த்த மாநாட்டு மண்டபத்தில் இடம்பெற்றது. இந்த இணையதளம் டிரான்ஸ்பரன்சி இன்டர்நேஷனல் ஸ்ரீலங்கா நிறுவனம் மற்றும் பெப்ரல் அமைப்பு உள்ளிட்ட 6 தேர்தல் கண்காணிப்பு அமைப்புகளினால் உருவாக்கப்பட்டுள்ளது. 6 மாவட்டங்களுக்கு விடுக்கப்பட்டுள்ள மண் சரிவு அபாய எச்சரிக்கை தொடர்ந்தும் அமலில் இருக்கும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதன்படி ரத்னபுரி, கேகாலை, களுத்துறை, காலி, மாத்தறை மற்றும் கொழும்பு ஆகிய மாவட்டங்களுக்கு மண் சரிவு அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளதாக தேசிய கட்டட ஆராய்ச்சி நிர்வாகம் அறிவித்துள்ளது. குறித்த மண் சரிவு அபாய எச்சரிக்கை நாளை மாலை 4 மணி வரை அமுலில் இருக்கும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. நிலவும் மழையூடான காலநிலையை அடுத்து களுகங்கை மற்றும் குடாகங்கை ஆகியவற்றின் நீர்மட்டம் அதிகரித்துள்ளதுடன் சில பகுதிகளுக்கு வெள்ளப்பெருக்கு அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இதன்படி புத்தலசிங்கள, மதுராவல மற்றும் பிரதேச செயலாளர் பிரிவுகளில் எதிர்வரும் 48 மணித்தியாலங்களுக்கு வெள்ளப்பெருக்கு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இதனால் குறித்த கங்கைகளை அண்டியுள்ள தாழ்நில பகுதிகளில் வசிக்கும் மக்கள் அவதானத்துடன் செயற்படுமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளனர். இனி வெளிநாட்டு செய்திகள். உலக சுகாதார ஸ்தாபனம் குரங்கு காய்ச்சல் தொற்றுக்கான எச்சரிக்கை நிலையை உயர்த்தியுள்ளது. சுவீடனில் குரங்கு காய்ச்சல் தொற்றுடன் நபர் ஒருவர் அடையாளம் காணப்பட்டதை தொடர்ந்து இந்த நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளது. ஆப்பிரிக்காவிற்கு அப்பால் குரங்கு காய்ச்சல் தொற்று ஏற்பட்டிருக்கும் முதல் நாடு சுவீடன் என்று ஐரோப்பிய நோய் தடுப்பு கட்டுப்பாட்டு நிலையம் தெரிவித்துள்ளது. இதேவேளை குரங்கு காய்ச்சலுடன் பாகிஸ்தானிலும் நபர் ஒருவர் அடையாளம் காணப்பட்டுள்ளதாக உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. இந்த நிலையில் சீனா அடுத்த 6 மாதங்களுக்குள் நாட்டுக்குள் நுழையும் பயணிகள் குறித்து அவதானம் செலுத்தியுள்ளதாக தெரிவித்துள்ளது. ஆப்பிரிக்காவில் குரங்கு காய்ச்சலினால் பாதிக்கப்பட்டுள்ள பகுதிகளுக்கு தடுப்பூசிகளை வழங்குவதற்கு $500 மில்லியன் வரை ஒதுக்கப்பட்டுள்ளதாக உலக சுகாதார ஸ்தாபனம் தெரிவித்துள்ளது.
இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. நன்றி, வணக்கம்.